பொறுத்தவரை சட்டம் மற்றும் ஒழுங்கை பராமரிப்பது, குற்றங்களை தடுப்பது, அஹ் நடந்த குற்றங்களை கண்டறிவது. இப்போ கண்டிப்பாக என்ஃபோர்ஸ்மெண்ட்டும் இருக்கும். நம்ம என்ஃபோர்ஸ் பண்ணும்போது நேச்சுரலி அவங்க ஃபைன் கட்டினாங்கன்னா அதனுடைய இம்பாக்ட்.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் மாநகர காவல்துறையின் பதினைந்தாவது ஆணையராக ராஜேந்திரன் பொறுப்பேற்றுக் கொண்டார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசுகையில் திருப்பூரில் சட்டம் ஒழுங்கு,குற்ற சம்பவங்கள் சரி செய்யப்படும் என்றும், சைபர் கிரைம் குற்றங்களை தடுப்பதற்கு மாநகர காவல்துறை சார்பில் சிறப்பு குழுக்கள் அமைக்கப்பட்டு முழு கவனம் மேற்கொள்ளப்படும். திருப்பூரில் போக்குவரத்து விதி மீறல்கள் குறித்த கேள்விகளுக்கு பதில் கூறுகையில் அனைத்து முக்கியமான சாலை பகுதிகளிலும் கேமராக்கள் பொருத்தப்படும். போக்குவரத்து விதிமீறல்கள் குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்படும். அதை மீறும் பட்சத்தில் அபராதம் விதிக்கப்படும் என்றும் கூறினார். தொடர்ந்து திருப்பூரில் அவ்வுப்பொழுது பங்களாதேஷைச் சேர்ந்தவர்கள் கைது செய்யப்படுவது குறித்த கேள்விக்கு பதில் கூறுகையில் சட்டவிரோத கும்பல்களுக்கு துணை போகும் முகவர்கள் தொடர்ந்து கண்காணிக்கப்படுவார்கள். குற்றங்கள் கண்டுபிடிக்கப்பட்டால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறினார்.
திருப்பூர் மாநகர காவல் ஆணையராக இன்று நான் பொறுப்பேற்றுள்ளேன். இந்த வாய்ப்பினை எனக்கு அளித்த தமிழ்நாடு அரசுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். திருப்பூர் மாநகரை பொறுத்தவரை சட்டம் மற்றும் ஒழுங்கை பராமரிப்பது, குற்றங்களை தடுப்பது, அஹ் நடந்த குற்றங்களை கண்டறிவது, போக்குவரத்து நெரிசல் மற்றும் சாலை விபத்துக்களை குறைப்பது ஆகிய நடவடிக்கைகளில் கவனம் செலுத்தப்படும். அதுபோல அஹ், பொருளாதாரம் தொடர்பான குற்றங்கள், அந்த குற்றங்களை கண்டறிவதிலும் குற்றவாளிகளை கைது செய்வதிலும் முக்கிய கவனம் செலுத்தப்படும். சைபர் கிரைம் யூனிட்டுமே எஃபெக்டிவாக இருக்காங்க, நிறைய ஸ்ட்ரென்த் இருக்காங்க. ஸோ இன்றைய காலகட்டத்தில் சைபர் கிரைம் ஒரு முக்கியமான அஹ், அஹ், குற்ற ஏரியாவாக வந்துட்டு இருக்கு. ஸோ அதுலேயும் நிறைய அவேர்னஸ் ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ண போகிறோம். அது இல்லாமல் நடக்கிற குற்றங்களை அஹ், கண்டறிவதற்கு சிறப்பு கு- குழுக்கள் அமைத்து அதன் அடிப்படையில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். கண்டிப்பாக அந்த ஆங்கிள்லையும் நம்ம பார்ப்போம். அது மாதிரி இருக்கிறவங்களோட அஹ், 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 கொண்டு வர்றதுக்கு முகவர்கள் இருக்கிறதா கேள்விப்படுறோம். ஸோ அந்த முகவர்கள் மூலமாக அவங்க எல்லாரையுமே நம்மளுடைய நெட்வொர்க்கு கொண்டு வர அனைத்து நடவடிக்கைகளும் கண்டிப்பாக இருக்கும். அதுதான் ரெண்டு வகையில, அஹ், மூணு வகையில பண்ணலாம். ஒன்று வந்து என்ஜினியரிங். சில இடங்கள்ல குறுக்கில் வராங்கன்னா அந்த இடங்கள்ல பேரிகேட் போட்டு ஸ்ட்ரீம் லைன் பண்றது, கேமராஸ் போடுறது, சிக்னல்ஸ் போடுறது, இதெல்லாம் மூலமாக கொஞ்சம் ஸ்ட்ரீம் லைன் பண்றது. அடுத்த கட்டம் அவேர்னஸ். அதையும் மீறி வராங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு அவேர்னஸ் கொடுப்போம். ஸோ எஜுகேஷன், இன்ஜினியரிங், அடுத்து எஜுகேஷன், அடுத்தது என்ஃபோர்ஸ். கண்டிப்பாக என்ஃபோர்ஸ்மெண்ட்டும் இருக்கும். நம்ம என்ஃபோர்ஸ் பண்ணும்போது நேச்சுரலி அவங்க ஃபைன் கட்டினாங்கன்னா அதனுடைய இம்பாக்ட் இருக்கும். அதனால க- அந்த- அந்த விதிமீறல்கள் குறையும்.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.